ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்துள்ளீர்களா? இனி நடவடிக்கை ஆர்பிஐ கொடுத்துருக்காங்க. ஆர்பிஐ கவர்னராக சஞ்சய் மல்கோத்ரா என்பவர் புதிதாக பதவியேற்றுள்ளார். டிசம்பர் பன்னெண்டாம் தேதி அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கவர்னராக சஞ்சய் மல்கோத்ரா புதிய பதவியேற்றுள்ளார். அது அவர் வந்து கொடுத்துருக்க முதல் தகவலே வந்து பார்த்திங்கனாக்கா, ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கில் வைத்துள்ளவர்களுக்கு புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அது என்னன்றதான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கில் வைத்துள்ளவர்களுக்கு மத்திய அரசாங்கமும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதான் பார்க்க போகிறீங்க. வங்கி கணக்குகள் குறித்து மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. வங்கி கணக்குகள் டிஜிட்டல் பரிவர்த்தனை வங்கி கணக்குகள் என்பது முதன்மையாக முதன்மையாக ஒன்றாக இருக்கிறது. இந்தியாவில் கணக்கு வங்கி கணக்குகள் திறப்பதற்கு எந்த வரம்பும் இல்லை சொல்லியிருக்காங்க. வங்கி கணக்குகள் எண்ணிக்கை ரிசர்வ் வங்கி எந்த வரம்பையும் நிர்ணயிக்கவில்லை. எனவே பெரும்பாலான மக்கள் மூன்று முதல் நான்கு சேமிப்பு கணக்குகளை வைத்துள்ளனர். மத்திய அரசு இதற்கான விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில் ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்துள்ளவர்கள் அபராதம் விதிக்கப்படும் என தகவல் ஒன்று பரவி பரவி வைரலானது. தற்போது அதற்கான பதிலை மத்திய அரசு ஒன்று மேற்ப மேற்பட்ட வங்கிகளுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கிகளுக்கு வைத்திருப்பவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க தொடர்பாக ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதல் எதுவும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. இது போலியான தகவல் என்று மத்திய அரசு அதிகாரப்பூர்வ சமூக ஊடக காரணங்களாக பத்திரிகை தகவல் அலுவலக சரிபார்க்கும் தெரிவித்துள்ள சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு பேங்க்கும் வந்து உங்களுக்கு வந்து எதுவும் சொல்லலை. ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கில் வைத்திருப்பவர்களுக்கு எந்த ஒரு அபராதமும் கிடையாது. இது மாதிரி ஃபேக் கால் பண்ணி உங்களுக்கு அபராதம் விதிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு உங்கள் அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கேட்பாங்க. எந்த ஒரு பயப்படாமல் நீங்கள் கொடுக்காதீங்கன்ற மாதிரி ஃபேக் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்கன்னா நீங்கள் இது பண்ணாதீங்க, கொடுக்காதீங்கன்ற மாதிரி மத்திய அரசாங்கம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்துள்ளவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்றது தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் கவர்னரும் சஞ்சய் மன் மல்கோத்ரா அவர்கள் வந்து கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் தான் இது. இந்த தகவல் இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.